எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. So TNPSC group 4 notification ஜனவரி மாதம், அதாவது இந்த மாதம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு சில குறிப்பிட்ட மதிப்பிற்குரிய TNPSC group 4 மாணவர் மற்றும் தேர்வர்கள் ரிப்பீட்டடாக வாட்ஸ்அப், டெலிகிராம் வந்து யூடியூப் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சார், TNPSC group 4 notification இந்த மாதம் வந்திருந்தானே சார், அதாவது இன்னைக்கு நாளைக்கு நாளா நாளைக்குள்ள வந்திருந்தானே சார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தனிப்பட்ட முறையில் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ TNPSC group 4 notification இந்த மாதம், ஓகேங்களா? So tentative month of notification அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஜனவரி 2024, அது இந்த மாதம். அதே மாதிரி tentative month of examination June 2024, ஓகேங்களா? அதாவது as per the respective TNPSC annual planner படி, as per tentative month of notification படி, as per tentative month of examination படி, இதன்படியே நமக்கு தேர்வுக்கான அறிவிப்பு மற்றும் தேர்வு நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது என்னோட தனிப்பட்ட கருத்து, ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு வருமா நாளைக்கு வரும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அது எப்போனாலும் வரலாம். இப்போ டக்குன்னு சொல்லி வந்து குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வெளியீடு, குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ்ட் அப்படின்னு கூட வரலாம். இப்போ டக்குன்னு வந்து பிரேக்கிங் நியூஸ் கூட போயிட்டு இருந்திருக்கலாம், ஓகேங்களா? அது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களாங்க, நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது இன்னைக்கு நாளைக்கு நாளை நாளைக்குள்ள வரலாம், ஓகேங்களா? இல்லைன்னா அடுத்த மாதம் வரலாம், அது ஒன்று தான், ஓகேங்களா? பட் வந்து இனி இந்த மாதம் வருமா அப்படின்னு சொல்லி தெரியல, மேபி அடுத்த மாதம் வந்தாலும் வரலாம். அது இறுதியா இல்லை வந்து ஸ்டார்டிங்கா அப்படின்னு சொல்லி தெரியல, ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். ஆனால் அது இப்போதைக்கு நம்ம வந்து எதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று, அதாவது எல்லாமே வந்து என்னன்னாங்க, வந்து படித்தேன் சார், படிக்கல சார், அது பண்ணேன் சார், இது பண்ணேன் சார், படிக்க போகிறேன், அதெல்லாம் விட்டுருங்க, ஓகேங்களா? அந்த அந்த சேட்னஸ் அதெல்லாம் விட்டுருங்க. கொஞ்சம் பிரிஸ்காக கொஞ்சம் வந்து இதை என்ன சொல்லுவாங்களே, கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருங்க, ரைட்டுங்களாங்க? அதாவது என்னன்னா, இப்போ குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, இந்த வருஷம் நம்ம குரூப் 4 எழுத போகிறோம், ஓகேங்களா? சார் நான் அதான் ஃப்ராங்காக சார், நான் படிக்கல சார், இதுக்கப்புறம் தான் சார் படிக்கணும், ஆனால் கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஆகணும் சார், ரைட், அவ்வளோதான், சரிங்களா? சார் நான் இது வரைக்கும் படித்தேன் சார், பட் அந்த ப்ரிப்பரேஷன் வந்து இந்த முறை சரியில்லைன்னு நினைக்கிறேன் சார், இப்போ திரும்பி புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு படிக்கலான்னு இருக்கேன், ரைட், ஓகே சார். நான் நிறைய படிக்க டைம் இருந்துச்சு சார், பட் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் சார் படித்தேன், சரியாக படிக்கல, சொல்ல போனால் படிக்கவே இல்லை, ரைட், ஓகே. எல்லாமே ஃப்ராங்காக நம்ம என்ன அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு அது அடுத்து என்ன அப்படிங்கிற மூ தான், அதுதான் நம்ம தயாராக இருக்கணும். ஸோ நோட்டிஃபிகேஷன் பொறுத்தவரைக்கும் நீங்கள் ரொம்ப இது பண்ணாதீங்க. நான் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, ஒரு 5 மாதம் நான் ஏதாவது என்னுடைய ஒரு ஆசை, ஒரு 5 மாதம் அப்படியே அழகாக நமக்கு ஒரு பல்காக கிடைச்சிச்சுன்னா புதிதாக வர மாணவர்கள் கூட ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன், புரியுதுங்களா? அதனால் இப்போ நோட்டிஃபிகேஷன் நிறைய பேர் கேட்டு சார், இன்னைக்கு வந்துருமா சார், இன்னைக்கு ஈவினிங்குள்ள வந்துட்டு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஜனவரி எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இன்னும் ஒரு 3 நாள் இருக்குது, ஓகேங்களா? இந்த 3 நாள் கூட வந்தால் வரணும், இல்லைன்னா அடுத்த மாதம் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படிங்கிறப்போ நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கணும், நான் டக்குன்னு அது பாட்டு ரிலீஸ் ஆயிரும், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் தயாரா அப்படிங்கிறத பற்றி மட்டும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் பேட்ச் கேட்டுட்டு இருக்காங்க, பேட்ச் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு டக்குன்னு சிலபஸ் பார்த்துட்டு ஒரு தடவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அனலைஸ் பண்ணிட்டு டக்குன்னு பேட்ச் வர்றது தான், ரைட்டுங்களா? அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் இதாக இருங்க, அவ்வளோதான். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக சார் போன வருஷமே இன்னுமே போன வருஷத்தை பற்றி பேசிட்டு தான் எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். நேரம் நான் வந்து ஜாப்ல ஜாயின் பண்ணியிருந்திருக்கணும் சார், படிக்காம ஒரு வருஷம் என்ன பண்ணனே தெரில. அதாவது இது மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தா அது வந்து வருத்தம் மட்டும்தான் மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஓகேங்களா? சும்மா வருத்தப்பட்டுக்கிட்டு படிச்சிருந்துருக்கலாம், போயிருந்திருக்கலாம், குரூப் 2 வாட்ச் போயிருந்திருக்கலாம் சார். இதே மாதிரி புலம்பிட்டு இருந்து என்ன பண்ணுறது? அதுதான் அது என்னுடைய ஒரு தான் நான் சொல்கிறேன், அண்ணனுக்கு தம்பிக்கு அக்காக்கு தம்பின்னு சொல்கிற மாதிரி தான். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வருவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நான் தான் சொல்கிறேனே, எப்போ வேணால் வரலாங்க. சரி, நம்ம இதை நம்ம வந்து எக்ஸ்பெக்டே பண்ண முடியாது, எப்போ வேணா வரலாம். வந்தால் இந்த 3 நாளுக்குள்ள, இல்லைன்னா அடுத்த மாதம் இறுதி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது இறுதிக்குள்ள அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, இதை வீடியோ பதில் சொன்னது எல்லாமே தனிப்பட்ட கருத்து தான். அதே மாதிரி தனிப்பட்ட சஜஷன் தான், தனிப்பட்ட ப்ரிடிக்ஷன் தான். ரைட்டுங்களா? ஸோ பார்த்துக்கலாங்க. Thank you, thank you so much. உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் தெரியும், உங்களுடைய தனிப்பட்ட கருத்து இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணலாம். Okay, so thank you, thank you, thank you so much.